Welcome to I Q and Maths World. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற விடயம் என்னென்னு சொன்னால், நேற்று நான் கிழக்கு மாகாண மாதிரி பரீட்சை வினாத்தாள் பகுதி ஒன்றோட ஒன்று தொடக்கம் இருபத்தி ஆறு வரையான வினாக்களுக்குரிய விளக்கங்களை நேற்றைய வீடியோவில் போட்டிருக்கேன். அதில் தொடர்ச்சி இருபத்தி ஏழு தொடக்கம் நாற்பது வரையான வினாக்கள் இந்த வீடியோவில் மிக முக்கியமான வினாக்கள் எல்லாமே. அதில் பெரிய பெரிய வினாக்கள்லாம் சிறிய ஐடியாக்குள்ளால் எவ்வளவு இலகுவாக செய்கிறதுங்கிற சம்மந்தமான விளக்கங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்குது. வீடியோவை தெளிவாக பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வினாவை பார்த்தோம்னு சொன்னால் அது ஒரு எண்கோளம், இலகுவான எண்கோளம். அதில் தெளிவாக சொல்கிறேன் நான், கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் அந்த சைட்டில் இருக்கிற ரெண்டு பேரையும் கூட்டினா ஒன்பது ஒன்பது பதினெட்டு, நடுவுக்கு இருக்கிற ரெண்டு பேரையும் பெருக்கி வார விடைக்கு சமன் ஆறு மூணு பதினெட்டு. அதே போல் இரண்டாவது படத்தில் பாருங்கள், பன்னெண்டு இருபதையும் கூட்டினா முப்பத்தி ரெண்டு, இங்கே எட் நாலு முப்பத்தி ரெண்டு. அடுத்தது ஒன்பதை முப்பத்தொன்றை நீங்கள் கூட்டினா நாற்பது, அப்போ பத் நாலு நாற்பது. ஆகவே உங்களுக்கு முதலாவது விட நான்குங்கிற விட வரப்போகுது. இந்த இருபத்தி ஏழாவது வினாவுக்கு ஒரு இலகுவான எண்கோளம் தான் இது. இருபத்தி எட்டாவது நீங்கள் அதை அப்படியே வலஞ்சுழியாக நீங்கள் சுற்றினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த இந்த உருவம் இருக்குதானே, நீங்கள் இதை வச்சே நீங்கள் முதலாவது விட வரலாம் எடுக்கலாம். அந்த மேலுக்கு இருக்கிற உருவோட அந்த இது வந்துக்கிட்டு அதே போல் வந்துருக்கு. வலஞ்சுழியாக சுற்றக்குள்ள அந்த வட்டம் கீழுக்கு தான் வரணும் என்ன. ஆகவே அதை வச்சு நீங்கள் முதலாவது விட பிளண்டு எடுக்கலாம். அதே போல் அந்த கீழுக்கு அந்த முகம் அந்த நிலற்றப்பட்ட அந்த கருப்பும் வெள்ளையும் வாரமாய் அந்த வட்டம் ஒன்று இருக்குதானே, அதை வச்சு இரண்டாவது விட பிளண்டு நீங்கள் எடுக்கலாம். ஆகவே இதுக்கு மூன்றாவது விட இலகுவான வினாவாக இருக்குது. இருபத்தி ஒன்பதாவது வினா தெளிவாக பார்த்தோம்னு சொன்ன அந்த வினாவை, ஜீனத்திடம் எண்பது ரூபாய் பணம் உள்ளது. மொத்த அவைகிட்ட இருக்கிற மொத்த பணம் எண்பது. அதில் ஒரு ரூபாய் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் நாணய குற்றிகள் சமனான அளவில் உள்ளது. சமனான அளவில் இருந்தால் மட்டும் நான் இப்போ சொல்லித்தரேன் மெத்தட்டை பாருங்க. அவங்கள்ட்ட இருக்கிற குற்றிகள்ற அந்த வகைகள்ற எண்ணிக்கை சமனாக இருந்தால் நீங்கள் உடனே யோசிக்கணும், அந்த ஒவ்வொரு வகையிலையும் எத்தனை எத்தனை இருக்கு தெரியாதான் நம்மளோட கேள்வி. ஒன்று ஒன்று இருந்தால் அதில் பெருமதி என்ன, அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். முதலாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவைகிட்ட இருக்கிற நாணயங்கள் வகைகள் என்ன, ஒரு ரூபாய், அடுத்தது ஐந்து ரூபாய், பத்து ரூபாய். இதில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு நாணயம் இருந்தால் அதில் கூட்டுத்தொகை எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு அரிக்க போகுது. இப்போ தெளிவாக யோசித்தீங்கன்னா விளங்கும். இப்போ உங்கள்கிட்ட பதினாறு ரூபா காசு இருந்தால் அதில் ஒரு ரூபாய் ஒன்றும் ஐந்து ரூபாய் ஒன்றும் பத்து ரூபாய் ஒன்றும் இருக்குது. இப்படி ஒவ்வொரு பதினாறு பதினாறு ரூபா காசுக்குள்ளே நீங்கள் எடுக்கிற அந்த பணத்தில் உங்களுக்கு ஒரு ரூபாய் உண்டு, அஞ்சு ரூபாய் உண்டு, பத்து ரூபாய் உண்டு இருக்கும். இப்போ நீங்கள் யோசிக்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், அந்த எண்பது ரூபாயில் எத்தனை பதினாறு மாதிரி, இந்த பதினாறு மாதிரி எண்பதில் எத்தனை எடுக்கலாம்னு பார்க்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அந்த எண்பதை பதினாறால் வகுக்கணும். பதினாறில் அஞ்சு வரப்போகுது. ஐ பதினாறு எண்பது பூஜ்ஜியம். இப்போ இந்த ஐந்துங்கிறது என்னென்னா அந்த பதினாறு இருக்குதானே, இந்த பதினாறு பதினாறா ஐந்து இருக்கும். ஒவ்வொரு ஐந்துக்குள்ளேயும் இவங்க இந்த நாணயங்கள் ஒவ்வொன்று இருக்க போகுது. அப்போ மொத்த நாணயங்களை கேட்டால் இந்த அஞ்சு, இந்த அஞ்சுங்கிறது என்னன்னு சொன்னால் ஒரு ரூபாய் ஐந்து, ஐந்து ரூபாய் ஐந்து, பத்து ரூபாய் ஐந்து. இந்த அஞ்சுங்கிறது எப்படி வந்தேன்னு தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, உங்களுக்கு என்ன நாணயங்கள் கேட்டிருக்கான், மூணும் கேட்டிருக்கான். ஆகவே இந்த ஐந்து மூன்று வகை இருக்கிறதால நீங்கள் மூணால் பெருக்கி விட்டீங்கன்னா பதினைந்து விட வரப்போகுது இந்த வினாவுக்கு. அப்போ இருபத்தி ஒன்பதாவதுக்கு மூன்றாவது வினா, சாரி இரண்டாவது விடையா பதினைந்து. முப்பதாவது நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கிற அந்த இதை பாருங்கள், நான் கீறி காட்டியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முக்கோணங்க நாங்கள் நிலை சரியாக நிலையாகவும் தலைக்குத்தாகவும் மாறி மாறி வச்சு நான் அதில் எத்தனை முக்கோணிகள் எடுக்கலாம்ங்கிறத கீறி இருக்கேன். இதில் இரண்டு பேனைகள் பாவிச்சிருக்கேன் நான், நீலம் கருப்புங்கிற இரண்டு பேனைகள் பாவிச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நீல பேனைகள் வந்துக்கிட்டு ஆறும் கருப்பு பேனையால் மூணு ஒன்பது ஒன்பது முக்கோணிகளும் எடுத்திருக்கேன். ஆகவே மொத்தம் பதினைந்து முக்கோணி. அந்த சைட் இடைவெளிகள் அதில் வந்துட்டு நீங்கள் முக்கோணி எடுக்கலாம். அதுக்குள்ளே எத்தனை முக்கோணிகள் எடுக்கலாம்னு பார்த்தா பதினைந்து முக்கோணிகள் நீங்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். முப்பத்தி ஓராவது இந்த இரண்டு பிள்ளைகள் அந்த சமநிலை கேள்விகள் நீங்கள் செய்கிறதுண்டா இந்த ஐடியாவை கேள்விகள் ஒரு பக்கம் இருக்குது, சரி ஐடியாவை விளங்கிக் கொள்ளுங்க. இந்த அறிக்கை சமநிலை புள்ளி. இந்த சமநிலை புள்ளியிலிருந்து உதாரணத்துக்கு இது ஒரு ஐந்து மீட்டர், இங்காலையும் ஒரு ஐந்து மீட்டர், ரெண்டு பிள்ளைகளும் நிற்கிற ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு எங்கே இருக்காங்கன்னு சொன்னால் சமனான தூரத்தில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இதில் ரெண்டும் இந்த சமநிலை கேள்வியில் வந்துட்டு இரண்டு விடயங்கள் உங்களுக்கு சம்மந்தப்படும். ஒன்று நிறை, இன்னொன்று வந்துக்கிட்டு தூரம். தூரம் சமனாக இருந்து சமநிலையில் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களோட நிறை சமனாக இருக்கும். நல்லா ஞாபகம், தூரம் சமனாக இருந்தால் நிறை சமனாக இருக்கும். தூரம் குறைய குறைய சமநிலை புள்ளியில் இருந்து தூரம் குறைய குறைய நிறை கூட்டிகிட்டு போகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சில வேளை ஈனைக்கு இருந்து இந்த அஞ்சு கொஞ்சம் கிட்ட இருந்து இது சமநிலையில் இருந்தால், உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மீட்டரில் சமநிலையில் இருந்தால் இதில் என்ன வி விடயம்னு சொன்னால் இவர்ற நிறையை விட இவர்ற நிறை கூடுதலாக இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியான தூரம் குறைய குறைய சமநிலை புள்ளியிலிருந்து தூரம் குறைய குறைய நிறை என்ன செய்துட்டு போகும்னா கூடிக்கொண்டு போகும். ஆக இங்கே நம்ம பார்க்கல, அந்த படத்தில் தெளிவாக விளங்குது நமக்கு. இரண்டு பேரும் என்னத்தில் இருக்காங்க, சம தூரத்தில் இருக்காங்க. சம தூரத்தில் இருந்து சமநிலை அடைகிறன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேரோட நிறைகளும் ஒன்றுக்கொன்று சமனாக இருக்க வேண்டும். முதலாவது விட வரப்போகுது. முப்பத்தி இரண்டாவது வினா, நான்கு நிறக்குச்சிகளில் ஒன்று கருப்பு நிறம் உள்ளது. தெளிவாக கவனிச்சுக்கோங்களா. இந்த வினாவை மிக இலகுவான முறையில் நம்ம செய்யலாம். எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் நான்கு வகையான நிறங்கள் இருக்குது நம்மக்கிட்ட. என்னென்ன, இது முக்கியமான வினா, தெளிவாக கவனிச்சு. இதுக்கு மிச்சம் டைம் எடுத்து வடிவாக நான் சொல்லி தரேன். இதில் வித்தியாசமான ஐடியாக்கள் எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறேன். தெளிவாக என்னோட இருந்து கேட்டுருப்போங்க. நிறைய பேர் நீங்கள் போட்டு போட்டு பார்த்து எடுத்துருப்பீங்க. பதினெட்டு விட வரும். நீங்கள் அதை போட்டு பார்க்குறத விட நான் சொல்கிற மெத்தட் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். நான்கு வித்தியாசமான என்ன இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த கேள்வி அப்படியே இருக்குது. நான் இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால் இதில் ஒரு கண்டிஷன் ஒன்று வந்திருக்கேன். என்ன கண்டிஷன்? இப்போ நான்கு பேர் இருக்காங்க, அதில் நாலு நிறங்கள் இருக்குது. நீங்கள் மாறி மாறி என்ன செய்யணும், அந்த நிறங்களை மாறி மாறி போட்டு தான் விட எடுப்பு எடுத்திருப்பீங்க. இதில் இருக்கிற கண்டிஷன் குமாருக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால் கருப்பு நிறம் கிடைக்க கிடைக்கக்கூடாது. குமாருக்கு நீங்கள் கருப்பு கிடைக்கலாம். இப்போ இந்த கண்டிஷன் இல்லைன்னு சொன்னால் யார் வேணால் என்னத்தை வேணால் எடுக்கலாம்னு கேள்வி வந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய போதானே நல்லா கேள்வி விளங்கிக்கொள்ளுங்க. இந்த கேள்வி அப்படியே வச்சுட்டு இந்த கேள்வியில் இருக்கிற அந்த கண்டிஷன் இருக்குதானே, அது இல்லாட்டி எப்படி செய்கிறேன்னு முதல் சொல்கிறேன். இப்போ இந்த கண்டிஷனில் குமார் வந்துக்கிட்டு என்ன குமாரும் கருப்பு பேனை எடுக்கலாம்னு வந்தால் நீங்கள் போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி கேள்விகள் சில கேள்விகள் இப்படி வரும். நம்பர்ஸ்களை தந்து ஆறு நாலு ரெண்டு ஒன்று இந்த நான்கு இலக்கங்களை கொண்டு உருவாக்கக்கூடிய நான்கு இலக்க எண்கள் எத்தனைன்னு கேட்பான். இப்போ நீங்கள் இதை வச்சு ஒவ்வொன்றா ஒன்றா உருவாகிட்டு போனால் கஷ்டம். இப்போ இதுக்கெல்லாம் என்ன மெதட்டுன்னு சொன்னால் உங்கள்கிட்ட எத்தனை வகை இருக்குது, எத்தனை வகையான நிறங்கள் இருக்குது? நான்கு நிறங்கள் இருக்குது. அப்போ நான் நான்கு கோடை போட்டுட்டு நீங்கள் ஒன்றுமே செய்கிறல்ல, நான்கு தானே இருக்கு. அப்போ நான்கு அதோட ஒன்றை குறைங்க மூன்று ரெண்டு ஒன்று, இது அவ்வளோத்தையும் பெருக்கி எடுத்தீங்கன்னாலே போதும். நான் மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்றால் பெருக்கினா திரும்ப இருபத்தி நாலு. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இது எப்பன்னு சொன்னால் அந்த கண்டிஷன், இந்த கேள்விக்குரிய விட இல்லை, இது பிள்ளையா விளங்கிக் கொள்ள வேண்டாம். இந்த கேள்வியில் அந்த கண்டிஷனுங்கிறது இல்லாட்டி குமாரும் கருப்பு பேனை எடுக்கலாம்ங்கிறதுக்கு இப்படி வரும். அடுத்து இந்த கேள்விக்கும் இதே மெத்தட் தான். இப்போ உங்களுக்கு நிறைய இடங்களில் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க. ஒரு நான்கு பொருட்களையோ நாலு பழங்களையோ தந்து வித்தியாச வித்தியாசமாக எத்தனை எடுக்கலாம், நான்கு நபர்கள் நான்கு நபர்கள் பேரை தந்து விட்டு அவங்க எப்படி எப்படியெல்லாம் இருக்கலாம், ஒரு ஆள் மாறி ஒரு ஆள் எப்படி இருக்கலாம், இதுக்கெல்லாம் இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக ஈஸியாக இருக்கும். அஞ்சு பேரை தந்தாங்கன்னு சொன்னால் முன்னுக்கு அஞ்சு ஒன்று வரும், அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று லாஸ்ட்டில் பெருக்கிறணும். மூணு பேருண்டா மூணு ரெண்டு ஒன்று, இதான் அதுக்குரிய மெத்தட். இப்போ தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. இதை வச்சு உங்களுக்கு ஒரு கேள்வியை மாற்றிருக்காங்க. எப்படின்னு சொன்னால் ஒரு கண்டிஷன் ஒன்று தந்துட்டாங்க. என்ன கண்டிஷன் சொன்னால் குமாருக்கு கருப்பு பேனை போவேலாம். சரியான குமாருக்கு கருப்பு நிறம் என்ன சாரி கருப்பு நிற குச்சி வந்துக்கிட்டு என்ன செய்யலாம், போக இயலாம். இப்போ இந்த கேள்வி எப்படி செய்யலாம் நம்மகிட்ட பார்த்தோம்னு சொன்னால் இந்த தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. இதில் நான்கு பேர் இருக்காங்க. யார் யார்? உதாரணத்துக்கு குமார், நசீர், விக்டர், குணாங்கிற நாலு பேர் இருக்காங்க. இப்போ இதில் நான் குமார் கருப்பு தானே கொடுக்கலான்னா நீலத்தை கொடுத்து இங்கே வெள்ளை, கருப்பு, இன்னொரு நிறம் வந்துட்டு சிவப்பென சிவப்பு இப்படி நான் கொடுக்குறேன். இப்படி நான் ஒரு குமாருக்கு இது குணாண்டு போடுவேன், ரெண்டு குணா இருக்கிறதால சரியா தெளிவாக கவனிங்க. இப்படி ஒரு இது ஒன்று எடுக்கலாம். நான் இப்படி நீங்கள் ஒவ்வொன்றா ஒன்றா போட்டு போட்டு பார்க்குறத விட இப்போ தெளிவாக ஒரு ஐடியா ஒன்று சொல்கிறேன் கவனிங்க. நமக்கு இவரும் இவருக்கு மட்டும்தான் கண்டிஷன். ஆனால் இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்களுக்குள்ள மாறி மாறி இருப்பாங்க. இந்த ரூட்டுக்கு போய் தருவாங்க. இவங்க இந்த இருக்கிறவங்க மூணு பேர் இருக்காங்க தானே, இவங்க என்ன செய்வாங்க? இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த நீளத்தை அப்படியே வச்சுட்டு இதை மாற்றலாம். இங்கே பாருங்கள், இதை எப்படி மாற்றலாம்? வெள்ளை அப்படியே வச்சு சிவப்பு கருப்புன்னு நான் இப்படி மாற்றி எடுக்கலாம். அதே போல் நீலத்தை அப்படியே வச்சுட்டு இந்த சிவப்பை இங்கே வச்சுட்டு நான் கருப்பு வெள்ளை இங்கே மாறி கொடுக்கலாம். இப்படி இவர் அப்படியே தனியாக வச்சுட்டு இவர ஒவ்வொரு நிறங்களையும் தனியாக வச்சுட்டு நான் இவங்களுக்குள்ளே மாற்றலாம். அப்போ நாம் என்ன செய்வோம், இவங்களுக்குள்ள இந்த இந்த நீளத்தை வச்சு இந்த நீ குமாருக்கு நான் நீளத்தை கொடுத்து இவங்களுக்குள்ள மாற்றி மாற்றி எத்தனை எடுக்கலாம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நான் இந்த மெத்தட்டை பாவிப்பேன். இப்படி இவங்க மூணு பேருக்கும் தனியாக நான் அந்த மூணு கோடை போட்டு செஞ்சேன். ஏன் நான் இப்படியான கணக்குகளுக்கு இந்த மெத்தட் பாவிக்க சொன்னேன்? அந்த எத்தனை எத்தனை வகைகள் இருக்கோ அது மாறி மாறி வரக்குள்ள இந்த மெத்தட்டை நீங்கள் பாவிங்க. இப்போ நம்ம இவர் வந்துக்கிட்டு இவர் தான் மாற மாட்டார், ஆனால் இவங்க என்ன செய்வாங்க, இவர் மாறுவார் என்னன்னு சொன்னால் நான் நீளத்தை மட்டும் வச்சு செய்ய போகிறேன். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ பார்த்தா விளங்கும். இந்த மூணு பேருக்குள்ளே இந்த நீளத்தை வச்சு இவங்க மூணு பேரையும் தான் நம்ம மாற்ற போகிறோம். அப்போ நான் என்ன செய்ய போகிறேன், நீங்கள் மூன்று ரெண்டு ஒன்று என்று கொடுத்தேன். இதுக்குள்ளே மாற்றி மாற்றி இப்போ நான் மூணு உருவாக்கின மாதிரி இன்னும் எத்தனை உருவாக்கலாம்னு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூ ரெண்டு ஆறு, ஆறு தர ஒன்று ஆறு. இப்போ இதில் இருந்து இந்த ஆறுங்கிறது என்னன்னு சொன்னால் இந்த குமாருக்கு நீளத்தை கொடுத்து நீளத்தை குமாருக்கு நீளத்தை மட்டும் கொடுத்து இவங்களை மாற்றி நீங்கள் ஆறு எடுக்கலாம். குமாருக்கு நீளத்தை கொடுத்து எத்தனை எடுக்கலாம், ஆறு எடுக்கலாம். அப்போ குமாருக்கு நீளத்தை வச்சு நீங்கள் இங்கே நீளத்தை மட்டும் கொடுத்து ஆறு வகைகளில் நீங்கள் உருவாக்கலாம்னு சொன்னால் ஏனைய நிறங்களுக்கும் ஆறு ஆறு உருவாக்கலாமா இல்லையா? உருவாக்கலாம். இப்போ குமாருக்கு நீளத்தை கொடுத்து ஆறு, அடுத்தது இந்த சிவப்புக்கு இங்கே பாருங்கள் நீளத்துக்கு ஆறு, சிவப்புக்கு ஆறு, வெள்ளையை கொடுத்தா என்ன செய்யலாம், ஆறு. நீங்கள் கருப்பை கொடுக்கலாம். ஆகவே இது அவ்வளோத்தையும் நீங்கள் கூட்டி எடுத்தீங்கன்னா இதுக்குரிய விட என்னென்னு வரும், பதினெட்டுன்னு வரும். தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. ஒரு கண்டிஷன் இல்லைன்னு சொன்னால் இப்படி செய்கிற, அந்த கண்டிஷன் ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால் நாம் அதை வச்சு ஒவ்வொரு நிறங்களாக வச்சு அதுக்குள்ளே இவகளை என்ன செய்கிற, இந்த வகைகளுக்குள்ளே மாற்றி மாற்றி போட்டு எப்படி செய்கிறங்கிறதையும் தெளிவாக விளங்கிடுங்க. ஷார்ட்கட் ஐடியா வந்து பார்க்கத்தான் பெருசுமாக இருக்கும். சரியாக நீங்கள் விளங்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த வினாவை இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் இலகுவாக செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கும். சும்மா ஈஸியாக செய்யக்கூடிய கேள்விகள் அவ்வளவுதான். இப்போ உதாரணத்துக்கு இங்கே ஒரு அஞ்சு நிறங்கள் சந்திரிக்காண்டா, இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு நிறம் ஒன்று சந்திரிப்பாண்டா நீங்கள் எப்படி செஞ்சிருப்பீங்க, ஒரு நிறத்தை வச்சு இங்கே எத்தனை பேர் வந்திருப்பாங்க, நாலு பேர் மீதமாக வந்திருப்பாங்க. ஆக்கள் ஒரு நபரையும் கூட்டி தந்திருப்பாங்க. ஆகவே என்ன நடந்திருக்கும் இப்போ தெளிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க நாலு பேருக்குள்ளே நீங்கள் செஞ்சு இப்படி ஒரு இருபத்தி நாலுன்னு ஒன்று எடுத்து திரும்ப எத்தனை பேர் இருக்காங்களோ அதால் பெரிய. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஆறை கண்டுபிடிச்சா குமாருக்கு மூணு வகையான பேனை கொடு கொடுக்கலாம். நம்ம நாலில் மூணை தான் கொடுக்கலாம். அப்போ ஆறு மூணு பதினெட்டு என்று பெருக்கியும் நீங்கள் இதுக்குரிய விடையை எடுத்துக்கொள்ளலாம். சரியான பிள்ளை தெரிய விளங்கியிருக்கும் நினைக்கிறேன். முப்பத்தி மூன்றாவது வினாவுக்கு வாங்க. முப்பத்தி மூணில் ஏ என் ஏ என்பவர் ஒரு வேலையை மூன்று நாட்களிலும் பி என்பவர் ஆறு நாட்களிலும் முடிப்பார். இப்படி வேலையை தனித்தனி வேலை செய்ய விட்டுப்பட்டு மொத்தமாக அவங்கள்ட்ட ஒரு வேலை வந்துக்கிட்டு செய்ய சொல்கிறான். மொத்தமாக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை செய்ய சொன்னால் நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், அந்த வேலையோட அளவை காணணும். அந்த வேலையோட அளவு எவ்வளவு வேலை இவங்க செய்கிறாங்கங்கிற அந்த அளவை காணணும். அந்த அளவுக்குரிய பெருமானம் எப்படி இருக்கணும்னா இந்த மூன்றாலும் ஆறாலும் வகுப்படக்கூடிய ஒரு நம்பராக இருக்கணும், அவ்வளோதான். நான் என்ன சொன்னேன், முதல்ல அந்த வேலோட அளவை காண சொன்னேன். இப்படி இருக்கிற அந்த வேலோட அளவு, இந்த வேலோட அளவா என்ன இருக்கணும், மூன்றாலும் ஆறாலும் வகுப்படக்கூடிய அந்த தரவுல இருக்கிற அந்த நம்பரால் வகுப்படக்கூடிய ஒரு நம்பர். இதுக்கு நீங்கள் போமெசி நான் சொல்லி தந்திருக்கேன், ரெண்டு மூன்று இலக்கங்கள் அளவு போகிற ஒரு நம்பர்னு சொன்னால் நீங்கள் போமெசி ஐடியா அதை பாவிக்கலாம் நீங்கள். அல்லது உங்களுக்கு சும்மா பார்த்தோன்னே விளங்கும். இது சின்ன ஒரு விஷயம் உண்டு. மூணாலே ஆறாலையும் வகுப்படுற நம்பர் நிறைய இருக்கு. ஆறு மூணாலே ஆறாலையும் ஆறே வகுப்படும், ஆறு மூணாலே வகுப்படும், ஆறு ஆறாலையும் வகுப்படும். அப்போ ஆறு பன்னெண்டு பதினெட்டு நிறைய நம்பர்கள் இருக்கு. நான் என்ன செய்கிறேன்டா, ஆறுங்கிற நம்பர் எடுத்து நான் அந்த கணக்கை செய்ய போகிறேன். மூன்றாலையும் ஆறாலையும் வகுப்படுற நம்பர் வந்துக்கிட்டு ஆறு. ஆறை பாருங்கள், மூணாலையும் வகுப்படும் ஆறாலையும் வகுப்படும். அப்போ நான் என்ன என்ன செய்கிறேன்டா, அவங்க செய்கிற வேலோட அளவை நான் ஆறுன்னு எடுக்கேன். அவங்க செய்கிற வேலோட அளவு என்ன, ஆறு. இப்போ ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க, தெளிவாக யோசிங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் நான் என்ன செய்ய போகிறேன்டா, இந்த வேலையை இவங்க ஒரு இந்த வேலையை செய்யக்குள்ள இவங்க ஒரு நாளையில எவ்வளோ வேலை செய்வாங்க அதை முதல்ல காணப்படுறோம். ஒரு நாளைக்கு இவங்க ஏபி வந்துக்கிட்டு எத்தனை வேலை செய்வாங்கங்கிறத கண்டுபிடிக்கிறத நம்ம என்ன செய்வோம், வேலோட அளவு ஆறு, ஏக்கு மூணு நாள் எடுக்குது. அப்போ ஆறை மூணால் பிரிச்சிங்கண்டா ரெண்டு வேலை செய்வார் ஒரு நாளைக்கு. சரியான ரெண்டு ரெண்டாக செஞ்சாருன்னா மூணு நாளையால் இந்த ஆறு வேலையை முடிப்பார். அதே பிஏ நான் செய்ய விட்டேன்னு சொன்னால் ஆறை நீங்கள் ஆறால் பிரிச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேலை தான் இவர் செய்வார். இவ்வளோ இவ்வளோ ஆகிட்டா இந்த ரெண்டு ஒன்றுங்கிறது என்ன பிள்ளையர், ஒரு நாளையில் ஏ தனியாக செய்கிற வேலை, பி தனியாக செய்கிற வேலை. இப்போ என்ன செய்ய போகிறாங்கடா, ரெண்டு பேரையும் சேர்த்து விட போகிறாங்க. இப்போ சேர்த்து விட்டால் நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் இந்த ரெண்டும் ஒன்றும் சேர்ந்து ஒரு நாளையில் மூணு வேலை செய்வாங்க. இப்போ ஒரு நாளைக்கு மூணு வேலை செய்கிறவங்க ஆறு வேலை செய்யணும் என்ன சேர்ந்து. அப்போ ஆறை நீங்கள் மூணால் பிரித்து விட்டீங்கண்டா இரண்டு நாட்களில் என்ன செய்வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை முடிப்பாங்க. இந்த பேஜில் இருக்கிறதுல முக்கியமான சில வினாக்கள் சொல்லியிருக்கேன், முக்கியமான ஐடியாக்கள். இந்த ஆறு ஆங்கில எழுத்துக்களையும் ஒவ்வொன்றை நீங்கள் இன்னொரு ஆளால் என்ன செய்யணும்னு சொன்னால் தொடர்படுத்தணுமா. இப்போ ஒரு ஆள் எல்லுங்கிற ஒரு ஆள் எடுத்தோம்னு சொன்னால் நான் எல்லு ஏனைய அஞ்சு பேருடையும் தொடர்படுத்தணும். அதே மாதிரி எம்மையும் ஏனைய அஞ்சு பேருடையும் தொடர்படுத்தணும். இப்போ நீங்கள் இதுக்குரிய கோடுகள் கீறி அப்படி வாங்கி நீங்கள் செய்திருக்கலாம் எக்ஸாமில். ஆனால் இந்த கேள்வியை பார்த்தோன்னே இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஐக்யூ கணக்கு எடுத்தோம்னு சொன்னால் அது வந்துக்கிட்டு இப்போ ஒரு கண இப்போ உதாரணத்துக்கு இந்த கணக்கை இன்னொரு நம்ம படித்த வேறொரு கணக்கோட ஐடியா வச்சு செய்ய தெரிஞ்சிருக்கணும். இப்போ சில கணக்குகள் நீங்கள் அனுபவத்தில் உங்களுக்கு விளங்கும், நீங்கள் வாசித்துட்டு போகக்குள்ளேயே உங்களுக்கு இந்த கணக்கு வேறொரு இடத்தை வேறொரு கணக்கில் பயன்படுத்தின அந்த ஐடியா கொண்டு இதில் பாவிக்கிற பாவிச்சா விட கிடைக்கும். அப்படி நீங்கள் இந்த கேள்விக்கு நீங்கள் இலகுவான ஒரு விஷயம் நம்ம நாலாம் ஆண்டு கடைசியிலேயே நம்ம படிச்சிருப்போம், பெரும்பாலும் நாலாம் ஆண்டு ஸ்டார்லேயும் சில ஆட்கள் படிச்சிருப்பீங்க. கைகுலுக்கள், வாழ்த்து மடல் கைகுலுக்கள் நம்ம படிச்சிருப்போம். அப்போ அதில் இருக்கிற கைகுலுக்களை வச்சு நம்ம அந்த கணக்கு செய்யலாம். இப்போ நம்ம ஒரு கைகுலுக்களோ இதில் ஒரு ஆறு ஆங்கிலத்து போல் ஆறு நபர்களை வச்சு நம்ம கை குலுக்கிறோன்னா நம்ம என்ன செய்வோம், ஒரு ஆளோட ஏனைய அஞ்சு பேரையும் நம்ம என்ன செய்வோம், கை குலுக்குவோம். அதே போல் ஆனால் இங்கேயும் தெளிவாக யோசித்து பாருங்கள், ஒரு ஆங்கில எழுத்தோட ஏனைய ஐந்து எழுத்துகளும் என்ன செய்து இணைய போகுது. அங்கே கை குலுக்கிற மாதிரி இங்கே என்ன செய்கிறோம், நம்ம கோடுகளால் இணைக்க போகிறோம். அப்போ ரெண்டுக்கும் ஒரே ஐடியா. இப்போ வாழ்த்து மடல் வராதாண்டு நம்ம நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னேன், வாழ்த்து மடலில் நாம் என்ன செய்வோம், இப்போ ரெண்டு பேர் இருந்தால் நம்ம அவருக்கு வாழ்த்து மடலை கொடுத்து அவர் மாறி நமக்கு என்ன செய்வார், வாழ்த்து மடல் தருவார்.
ஆனால் இங்கே எல்லோட நான் என்ன இணைச்சேன்டா என்னோட திரும்ப எல்லை இணைப்பனா இல்லை. அப்போ இது எங்கே செட் ஆகும்னு சொன்னால் கைகுலுக்கல். ஏன்னா அப்போ இதுக்கு நீங்கள் கைகுலுக்கல் ஐடியா பாவீங்க. நான் இதில் மார்க்கரோட போர்டில் எழுதி வாங்கி செய்கிற அளவுக்கு இந்த கேள்வி இல்லை. நீங்கள் இணைச்சி வாங்கி நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அப்போ தெளிவு அந்த கேள்வியில் அனுபவங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. எப்படி நம்ம செய்யலாம்னு சொன்னால் ஒரு கணக்கோட ஐடியாவை இன்னொரு கணக்கில் நம்ம என்ன செய்கிறோம் கொண்டு பூத்துறது. சரியான அப்படி தான் கேள்விகள் மாறுறேன். அப்போ அந்த ஐடியாவை நம்ம சரியாக எடுத்தோம்னு சொன்னால் இலகுவாக இந்த ஐக்கியூ பகுதியெல்லாம் மேக்ஸில் எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள். இப்போ நான் என்ன செய்கிறேன், இதை கைகுலுக்கள் மெத்தடில் செஞ்சேன்டா ஆறு, அதுக்கு முந்தி என் கைகுலுக்கள் என்ன சொல்லுது, முந்தி என்னால் பெருக்கி ரெண்டால் பிரிங்கன்னு சொல்லுது. ஆறு அஞ்சால் பெருக்குங்க முப்பது, அதை ரெண்டால் பிரிங்க பதினைந்துங்கிற விட இதுக்கு வரப்போகுது. முப்பத்தி ஐந்தாவது கேள்விக்கு விடல நான் ஓல் ஆன்சர் கொடுத்துருக்கேன். அதுக்கு தெளிவாக விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் விளங்கும் அதில் உங்களுக்கு. இப்போ இதில் ஐந்து பழங்கள் இருக்கு. இந்த ஐந்து பழங்களையும் நான் நோட் பண்ணேன்னு சொன்னால் இங்கே பாருங்களா, மா, பலா, கொய்யா, அப்பிள், கிவிங்கிற ஐந்து பழங்கள். இதில் ஜுமைலா இரண்டு பழங்களை சாப்பிடலை. ஜுமைலா என்ன செய்யலை, இரண்டு. அந்த இரண்டு பழங்களை வச்சு நான் உங்களுக்கு கேள்வி அவ சாப்பிடாத பழங்களை வச்சு எல்லாத்துலேயுமே சாப்பிடவில்லைன்னு தான் இருக்கு. அப்போ தெளிவாக கவனிச்சிங்கன்னா விடைகளில் இப்போ இதில் தரவு ஒரு ஆள் யார், அகிலா மட்டும் மாம்பழத்தை சாப்பிட்டாள். எமக்கு அகிலாட கதை தேவையில்லை இந்த கேள்வியில். நம்மட அந்த ஜுமைலா வச்சு நான் கேள்வி கேட்டிருக்கான்னு சொன்னால் அகிலா மட்டும் மாம்பழத்தை சாப்பிட்டுள்ளாள் என்று சொன்னால் ஜுமைலா வந்துக்கிட்டு அந்த மாம்பழத்தை சாப்பிடலை. அப்போ ஜுமைலா சாப்பிடாத இரண்டு பழங்களில் ஒரு பழம் யாராக இருக்கணும்னு சொன்னால் மாம்பழமாக இருக்கும். அதை நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால் அகிலாவை போல் ஜுமைலாவும் பலா கொய்யாவை சாப்பிட்டுள்ளாள். அப்போ ஜுமைலா வந்துக்கிட்டு பலாவையும் கொய்யாவையும் சாப்பிட்டாள்னு சொன்னால் இப்போ எஞ்சிய இந்த இரண்டு பழங்களில் மாம்பழத்தை அவள் ஏற்கனவே சாப்பிடாத காரணத்தால் ஒரு பழத்தை சாப்பிட மாட்டாள், இன்னொரு பழத்தை அவள் என்ன செய்வாள், சாப்பிடுவாள். ஆனால் இது ரெண்டில் எந்த பழத்தை அவள் சாப்பிட்ருக்காள், எதை சாப்பிடலைன்னு நமக்கு சரியாக சொல்லலாம், நிச்சயமாக சொல்லலாம். இப்போ கேள்வியில் நிச்சயமாகன்ற ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ நீங்கள் மா அப்பிள் என்ற இரண்டு பழங்களையும் சாப்பிடவில்லை. முதலாவது மாவை சாப்பிடவில்லை, அப்பிளை சாப்பிட்டே இல்லையான்னு உங்களால் சொல்லலாம். மா கிவி என்ற இரண்டு பழங்களையும் சாப்பிடவில்லை, மாவை சாப்பிடல கிவி தானா என்று சொல்லலாம். மூணாவது விட ஆன்சர் சீட்லேயே மூணாவது விட கொடுத்துருக்காங்க. ஆனால் மூணாவது விட வாரன்னு சொன்ன அந்த வசனம் எப்படி இருந்திருக்கணும்டா, அப்பிள் கிவி என்ற இரண்டு பழங்களில் ஒன்றை சாப்பிடவில்லை, மிக பொருத்தமாக இருக்கும். அப்படி வந்திருந்தா அப்படி தரல, அதாலே கோல் ஆன்சர். சரியானே? இப்போ நான் சொன்ன மாதிரி நான் மாத்தின மாதிரி நீங்கள் கேள்வி வாசித்தீங்கன்னா செட் ஆகும் தானே உங்களுக்கு. மாவை அவ சுவராக என்ன செய்யலை, சாப்பிடலை. இது ரெண்டில் ஒன்றா சாப்பிடலைன்னு சொன்னால் இது ரெண்டையும் சாப்பிடலைங்கிறது பிழை, இரண்டில் ஒன்றை சாப்பிடவில்லைங்கிற கூற்று இதுக்கு பொருத்தமாக இருக்கும். ஆகவே முப்பத்தி ஐந்தாவது கேள்வியை சரியாக கேள்வி விளண்டாலும் நீங்கள் சரியாக விளங்கிடுங்க. முப்பத்தி ஆறு இலகுவானது. உங்களுக்கு எதிர்ப்பக்கங்கள் குறிக்கிறது தெரியும் உங்களுக்கு. இப்போ நாலு எதிர்ப்பக்கம் பதினாறு, அஞ்சு எதிர்ப்பக்கம் இருபது, மூணு எதிர்ப்பக்கம் தான் கேள்வி. இந்த எதிர்ப்பக்கங்களுக்கு இடையில தொடர்பை வச்சு ஒரு எண்கோலமாக இந்த கேள்வி எடுத்திருக்காங்கண்டா எதிர்ப்பக்கங்களுக்கு இடையிலான தொடர்பு என்னென்னு பார்த்தோம்னா நாலால் பெருக்கப்படுவது. நன்னாங்கு பதினாறு, ஐ நாலு இருபது, மூணு நாலு பன்னிரெண்டா இருக்க போகுது. அப்போ எத்தனை விட வரப்போகுது உங்களுக்கு? இரண்டாவது விட வரப்போகுது. முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஒரு வியாபாரி ஒரு பழ வியாபாரி இருபத்தைந்து கொய்யா பழங்களை விற்றதன் மூலம் தொண்ணூறு ரூபாய் லாபம் பெற்றார். உடனே நம்மளோட மூளை எங்கே போகிற இப்படியான கணக்குகள் வந்தால் தொண்ணூறை இருபத்தஞ்சால் பிரித்து ஒரு மாம் ஒரு கொய்யா பழத்திற இலாபத்தை கண்டு இப்படி தான் போகிறேன் நீங்கள். சரியான இனி அந்த மெத்தடுகளுக்கு போகாமல் மடங்கு முறைகளுக்குள்ள போங்க. மடங்கு பாருங்கள், இப்படியான கணக்குகள் வரக்குள்ள ஒரு பக்கம் பழங்கள், இன்னொரு பக்கம் அதில் இலாபம். தெளிவாக பார்த்தீங்கன்னா சரி, இருபத்தைந்துக்கு தொண்ணூறு. இப்போ அந்த இலாபம் எத்தனையா மாறுது? அறுநூற்றி முப்பதாவினா எத்தனை பழங்கள்? இந்த அம்புக்குறி படம் மூலமாக மடங்கு முறையில் இந்த கணக்குகளை செய்ய பழகுங்க. இப்போ நீங்கள் எப்படி மடங்கு பார்க்கணும்? தொண்ணூறுக்கும் அறுநூற்றி முப்பதுக்கும் என்ன தொடர்பு? பூச்சியங்களை விட்டுட்டு ஒன்பதுக்கு அறுபத்தி மூணு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு. அப்போ தொண்ணூறு ஏழு அறுநூற்றி முப்பது. அப்போ இந்த இலாபம் ஏழு மடங்காகினா இங்கே நம்ம விற்ற எண்ணிக்கை கொய்யாட எண்ணிக்கை ஏழு மடங்காகும். அவ ஏழால் பெருக்குங்க, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு மூணு மிச்சம், ஏழு மூணு இரு ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலு மூணு பதினேழு. ஆகவே இந்த மெத்தடை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் நீங்கள் நூற்று எழுபத்தி ஐந்துங்கிற அந்த விடையை இலகுவாக எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். முப்பத்தி எட்டாவது கேள்வி, இது அந்த விடையை வச்சு நீங்கள் இலகுவாக நீங்கள் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதில் தாயார் ஒரு ஆளை பற்றி கதைச்சா அவள் கட்டாயம் ஒரு பெண்ணாக இருப்பா. அவை மூணாவது விட நீங்கள் இலகுவாக எடுக்கலாம். சுற்றுலாவில் பெண்களும் பங்கு பற்றினர். நம்ம இன்னும் விரிவாக நம்ம போனோம்னு சொன்னால் தெளிவாக பாருங்க கேள்வியை. சுற்றுலா ஒன்றில் பங்கு பற்றியவர்களுள் சிலர் சிகிரியா குன்றின் உச்சியில் சிலர் தானே ஏறுறாங்க. சரியானே, நிறைய பேர் பங்கு இப்போ சுற்றுலாவில் பங்கு பற்றினவர் இன்னைக்கு இதுன்னு சொன்னால் அதில் இந்த சிலர் என்ன செய்கிறாங்க, சிகிரியா குன்றோட உச்சியில் ஏறுறாங்க. அவங்க அனைவரும் தம்புல, இவங்க அவ்வளோ பேரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, திரும்ப அந்த தம்புள்ள குன்றுல ஏறுறாங்க. அப்போ இவங்க அவ்வளோ பேரும் தான் ரெண்டு ரெண்டு குன்றுலையும் ஏறின ஆட்கள் வந்துக்கிட்டு எண்ணிக்கை சமனாக இருக்கும். சரியானே? அப்போ அதில் முதலாவது சொல்கிறான் வித்தியாசம் கூடுதல் சொல்கிறான். அப்போ அது பிழையா இருக்கும். சுற்றுலால் பங்கு பெற்ற அனைவரும் தம்புள்ள குன்றின் மீது ஏறினர் இல்லை. இந்த இந்த பகுதியில் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க குன்றுகளில் ஏறல. அவை மூணாவது விட நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் இலகுவாக எடுக்கலாம். முப்பத்தி ஒன்றுக்கு நான் கூடுதலாக கதைக்க விரும்பல, அதுக்கு முதலாவது விட நீங்கள் இலகுவாக எடுக்கலாம். அதில் இந்த சதுரங்கள் எண்ணி அந்த கணக்கை நீங்கள் மூவ் பண்ணினாலே இதுக்கு உதாரணத்துக்கு அஞ்சும் ஒரு சின்ன ஒரு இது ஒன்று பகுதி ஒன்றும் வாரமாயிருக்கு, மற்ற எல்லாத்துக்கும் ஏழு ஆறு அப்படி போயிட்டுருக்கு. அதாவது நீங்கள் சதுரங்கள் என்னக்குள்ள அந்த சிறிய சதுரங்கள் நாளை ஜாயின் பண்ணி ஒரு சதுரமாக ஆடுங்க. அதே மாதிரி முக்கோணிகள் நாளை ஜாயின் பண்ணி ஒரு சதுரம் ஆடுங்க. அப்படி நீங்கள் அந்த இதை எடுத்தீங்கன்னா மூணாவது இடையில இருக்கிற பெரிய முக்கோணியில் வந்துக்கிட்டு இரண்டு சதுரங்கள் இருக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி, அதை செஞ்சுருப்பீங்க. முதலாவது கூட நாற்பதாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் இலகுவான நீங்கள் அந்த மெத்தட் நிறைய பேர் பிழைக்கிற. நீங்கள் உதாரணத்துக்கு மூன்று பேரும் நான்கு வாகனங்களும் ஒன்றாக பயணம் செய்தென்று சொன்னால் நீங்கள் நிறைய பேர் என்ன செய்கிறேன்டா அந்த ஒவ்வொரு ஆள்ற பயண நேரத்தையும் கண்டு கூட்டுற. அப்படி இல்லை, நான் நினைக்கிறேன் விடையிலையும் அப்படி ஒரு விடை தந்திருக்கலாம் அவனோட அப்படி உங்களை குழப்புறதுக்காண்டி. நான் அதை கொஞ்சம் பார்க்கல, நீங்கள் இதை மெதட்டை நான் சொல்லித்தரேன், தெளிவாக கவனிங்க. இப்படியான வினா வினாக்களில் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு பிரித்து தந்திருக்காங்க. ஆரம்ப இப்போ நீங்கள் நிறைய வினாக்கள் இப்படியான இதுகள் செஞ்சுருப்பீங்க. இந்த வானொலி குறிப்பிட்ட நேரம் இயங்கும், தொலைக்காட்சி இயங்கும், மின்விசிறி குறிப்பிட்ட நேரம் இயங்கும், அதில் ஆரம்ப முடிவு நேரங்களை தந்துட்டு மூன்றும் ஒன்றாக இயங்குகிற நேரம் கேட்பான். இப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்னு சொன்னால் இங்கே ரெண்டு சைட்டில் உங்களுக்கு நேரங்கள் நான்கு நான்கு, அதாவது ஆரம்ப நேரம் நாலு, முடிவு நேரம் நாலு தந்து இருக்கு. அதில் ஒவ்வொரு ஒரு நேரங்களை எடுத்து கழிச்சு விட்டா அவ்வளோ தான் விஷயம் முடியுது உங்களுக்கு. என்ன செய்யணும் நீங்கள் இங்கால ஒரு டைம் எடுக்கணும், இங்கால ஒரு டைம் எடுக்கணும், கழித்தல் நேரங்கள் கழித்தல். அப்போ இங்கால இங்கால என்ன நேரங்கள் எடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் மறந்துடாங்க. ஆரம்ப நேரத்தில் கூடிய நேரமும் அங்கால முடிவு நேரத்தில் குறைஞ்ச நேரத்தை எடுத்தால் சரி, மாறிடாங்க. கூடிய நேரம் குறைஞ்ச நேரம். ஆகவே ஆரம்ப நேரத்தில் கூடிய நேரம் பார்த்தேன்னு சொன்னால் நான் ஒன்பது பத்து, அங்கால குறைஞ்ச நேரம் நான் பார்த்தேன்டா பத்து மணி. ஆகவே பத்து மணியிலிருந்து ஒன்பது பத்தை நான் என்ன செஞ்சிரு செய்வேன், கழிப்பேன். இந்த அன்றைக்கு பத்து மணியிலிருந்து ஒன்பது பத்தை நான் கழிச்சேன்னு சொன்னால் தெளிவாக உங்களுக்கு விளங்கும். இது கடன் கொடுத்தா இது வந்து இது எத்தனையா மாறும், அறுபது கூடினா இது அறுபதாகவே இருக்கும். அறுபதுலேருந்து பத்து போனால் ஐம்பது. இங்கே கடன் கொடுத்ததால் ஒன்பது தான் இருக்கும். ஒன்பதுல ஒன்பது போனால் பூஜ்ஜியமாகவே ஐம்பது நிமிடம். இந்த பகுதியில் நம்ம பதினாலு வினாக்கள் செய்திருக்கோம். நிறைய ஐடியாக்கள் ஏன்னா மிச்சம் பிரயோசனமாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். தொடர்ந்து ஐக்யூ அண்ட் மேத்ஸ் வேர்ல்டோட இருக்கிற காலங்களை சரியாக பயணிங்க. முக்கியமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நிறைய லேசான மெத்தடுகளுக்குள்ளால் வர இருக்கு.